முருங்கைக்கீரை இறைவனின் அருட்கொடை. முருங்கைக்கீரை தண்டுடன் சூப். தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை தண்டுடன் 1 கப், வெங்காயம் 1 நறுக்கியது, பூண்டு 3 பல் நசுக்கியது, தக்காளி 1 நறுக்கியது, மிளகு ½ தேக்கரண்டி, சுக்கு இஞ்சி உலர்ந்தது சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் நெய் 1 தேக்கரண்டி, தண்ணீர் 2 கப். செய்முறை: 1. ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கவும். 2. தக்காளியை சேர்த்து மிருதுவாகும் வரை வதக்கவும். 3. முருங்கைக்கீரை தண்டு உடன் சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்போது மிளகு, சுக்கு, உப்பு சேர்க்கவும். 5. 2 கப் தண்ணீர் சேர்த்து 10 முதல் 15 நிமிடங்கள் வேகவிடவும். 6. கீரை மிருதுவாகி வந்ததும் அடுப்பை அணைத்து சிறிது ஆறவிடவும். 7. இதனை மிக்சியில் சிறிது அரைத்து வடிகட்டி சூப்பாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது நேரடியாகவும் பருகலாம். ஆரோக்கிய நன்மைகள்: இரத்தத்தை சுத்தப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் சோர்வை போக்கும், இரத்த சோகை, அனிமியா மற்றும் சரும பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. தண்டுடன் சேர்ப்பது எலும்பு வலிமைக்கு சிறந்தது.